கிழக்கே வங்கம் விரிந்து அலையோசை ஆர்ப்பரிக்க, மேற்கே செந்தூரில் சம்ஹாரம் செய்வதற்கு சிக்கலிலே வியர்க்க வியர்க்க தன் தாயிடம் வேல் வாங்கிய முருகன் அரசாட்சி புரிய, வடக்கே கருணை கடலாம் நீக்க மழை கலந்த எஜமானார் நாகூர் ஆண்டவர் அமைந்திருக்க, தெற்கே முடவனுக்கு மோர் கொடுக்க காட்சி கொடுத்த வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை அருளாட்சி செய்ய நடுநாயகமாய் வீற்றிருக்கும் நாகப்பட்டினம் தான் என் தலைப்பு. ஆம், வரலாற்று சிறப்பு மிக்க எங்கள் நாகை. எங்கள் நாகை வெறும் வார்த்தையல்ல, வரலாறு. நாவல் மரம் சூழ்ந்த நாவலந்தீவனவும் சம்பு தீவனவும் சாட்சியதும் எங்கள் நாகை. இருபால் பெயரிய உருகெழு மூதூர் என கபிலர் பாடிய காவிய மூதூர் எங்கள் நாகை. முன்னை பழங்குடிக்கும் மூத்த குடி வாழ்ந்த நகர், முன்னை பழங்குடிக்கும் மூத்த குடி வாழ்ந்த நகர் எங்கள் நாகை. அன்னை தமிழகத்தை ஆண்டிருந்த மூவேந்தர் எண்ணத்தில் வீற்றிருந்த ஏற்றமிகு தொன்மை நகர் எங்கள் நாகை. கங்கை கொண்ட சோழனவன் கடாரத்தை வென்றதற்கும் மங்கை கொண்ட துறைமுகமாய் மரக்கலங்கள் ஓட்டியதும், கங்கை கொண்ட சோழனவன் கடாரத்தை வென்றதற்கும் மங்கை கொண்ட துறைமுகமாய் மரக்கலங்கள் ஓட்டியதும் எங்கள் நாகை. ஈழத்தை வெற்றி கொண்ட ராசராசன் கப்பற்படை நாகையிலே புறப்பட்டு நானிலமும் வென்றதுண்மை. புத்தனுக்கு போதிமரம் பேரரசன் அசோகனுக்கு கலிங்கத்து போர் தந்த கடை தேற்றும் புத்த மதம். பதறித்திட்டை என்னும் பழைய நகர் நாகையிலே புத்த விகாரம் பொழிவித்தான் பேரரசன். ஆதி விகாரம் அமைந்த இடம் இங்கேதான், அதுதான் எங்கள் நாகை. பேரறிஞர் பெருமக்கள் பேரளவில் வீற்றிருந்து சமய பேருரைகள் சாட்சியதும் எங்கள் நாகை. முத்தமிழ் காப்பியமாம் சிலம்பு, முத்தமிழ் காப்பியமாம் சிலம்பு, சிலம்பு தரும் செய்திகளில் செப்பிய நாகை சிறப்பிடமும் பல உண்டாம். நாகனில் நகரோடு நாகநாடு அதனோடு பொங்கு திரை உலாவும் புன்னையங்கானல் என போட் மணிமேகலையும் காடல் வெண்மணல் கடலுலாய் நிமிர்ந்தர பாடல் சான்ற நெய்தல் நடுவழி மணிநீர் வைப்பு மதிலோடு பெயரிய பனிநீர் மருவில் பட்டினம் என்று சிறப்பானாற்றப்படையும் செப்புதல் செய்யும். நல்லிய கோடனை பாடிய பாடலால் தொல்புகழ் பெற்ற துறைமுகப்பட்டினம் எங்கள் நாகை. நீலமணி போன்ற நீர்சுழி சூழ்ந்த நெய்தல் நிலத்து நடுவழி புட்டினம் புலிநீர் குளங்கள் கோபுர அலைகள் அள்ளித்தளித்த அகில் விறகாலே அடுப்பெரித்தனராம் பரதவ பெண்கள், அள்ளித்தளித்த அகில் விறகாலே அடுப்பெரித்தனராம் பரதவ பெண்கள். இது அகிலமே காணாத அதிசய செய்தி. புகழுரையும் அல்ல பொய்யுரையும் இதில் அல்ல, புகழுரையும் அல்ல பொய்யுரையும் இதில் அல்ல. கிழக்கு கடற்கரை கோதிய மணலில் மாட மோங்கிய மணல் மலிமர்கள் பரதவர் மலிந்த பல்வேறு தெரு என ஒரு தினகலனார் உயர்தமிழ் அழகுற பட்டின பாலையில் பகர்ந்துள்ள தரிதோம். வரலாற்றறிஞன் தாளமையன்மான் பட்டின நாடென பதிவிட்டுள்ளதும் ஹாலந்து நாட்டினர் நாகையில் வாழ்ந்து கொடிமர மேடை கோவில்கள் கட்டியும் சிறப்பித்ததுவும் சீர்மிகு நாகையாம் எங்கள் நன்னாகை.
சிறப்பித்ததுவும் சீர்மிகு நாகையாம் எங்கள் நன்னாகை. வெள்ளையர் ஆட்சிகள் விளைந்த நன்மையுள் கல்விச்சாலை முதல் முதலாக நாகையில் அமைந்ததும் வரலாற்றுண்மை. காலத்தின் கோலம் அது இப்போது திருச்சியில். காலத்தின் கோலம் அது இப்போது திருச்சியில். நாகையை தவிர்த்து காப்பியங்கள் இல்லை. நாகையை தவிர்த்தால் அது காப்பியமே இல்லை. நாகையை தவிர்த்து காப்பியங்கள் இல்லை. நாகையை தவிர்த்தால் அது காப்பியமே இல்லை. இன்று மாவட்ட ஆட்சியர் திறம்பட ஆட்சி செய்யும் சீர்மிகு நாகையை அரசரும் ஆண்டார்கள், ஆளுநரும் ஆண்டார்கள். அந்த ஆளுநர் மாளிகை அமைந்ததும் எங்கள் நாகை. அந்த ஆளுநர் மாளிகை அமைந்ததும் எங்கள் நாகை. அதுதான் தற்போதைய தென்னிந்திய திருச்சபை மேல்நிலைப்பள்ளி. அதுதான் தற்போதைய தென்னிந்திய திருச்சபை மேல்நிலைப்பள்ளி. நமது நாகையிலே ஆறு பாய்ந்த செய்தியும் உண்டு. ஆம், சிந்தாறு மேல வீதியை கடந்து சட்டையப்பர் தெற்கு வீதிக்குள் பாய்ந்து நாணயக்காரா தெருவழியில் ஓடி வெங்காயக்கடை தெரு வழியாக பாய்ந்து பின் வடக்கு நோக்கி திரும்பி வெளிப்பாளையத்தில் ஓடி பார்ப்பண்ணைச்சேரியின் கிழக்கே திரும்பி கடலில் கலந்ததும் எங்கள் நாகை. அதிபத்த நாயனார் அவதரித்ததும் எங்கள் நாகை. அழுகணி சித்தர் அமர்ந்ததும் எங்கள் நாகை. மறைமலை அடிகளுக்கும் எங்கள் நாகை. ஆம், தனித்தமிழ் ஊற்றமும் தமிழ் மரபின் ஏற்றமும் கண்ட தனித்தமிழ் வித்தகர் மறைமலை அடிகளும் எங்கள் நாகை. இன்னும் செய்திகள் ஏராளம் உண்டு. நேரமும் இல்லை, சூழலும் இல்லை. இவையெல்லாம் இருப்பதை சொல்லத்தான் இன்று மேடை ஏறி இருக்கிறேன். இதை பற்றியெல்லாம் பேச நாகையில் கண்மையும் இருக்கிறது, என்னிடம் நான் வன்மையும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.